TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
மூத்த பத்திரிகையாளர், TNTVயோட நிறுவனர் விஸ்வநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நம்ம அவங்ககிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து செல்போன் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ நம்மளும் பேசிட்டு தான் இருக்கோம், அது இல்லாம முடியாதுங்கிற லெவலுக்கு வந்துட்டோம். இப்போ இதனால பல உயிரிழப்புகள் ஆயிட்டு இருக்கு. எப்படின்னா எல்லாரும் இந்த மோகம், நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டணும், நம்ம வந்து ஒரு ட்ரெயின் வரும்போது அதுல இருந்து ஒரு போட்டோ எடுத்து போடணும், யானைகளை போய் இம்சப்படுத்தணும், அந்த மாதிரி இம்சப்படுத்துறதுனால ஒரு செல்ஃபி எடுத்ததுனால ஒரு யானை, நம்ம திருச்செந்தூர்ல உள்ள தெய்வானைங்கிற யானையை ரொம்ப கோபப்படுத்தி அந்த யானை அந்த செல்ஃபி எடுத்தவரை மட்டும் கொல்லல, அது அளவுக்கு அதிகமான கோபத்துல அவர் பாகனே கொன்னுச்சு. கொன்னுட்டு திருப்பி வந்து அது ரொம்ப அழுதுருக்கு, ஐயோ அவர் கொன்னுட்டமேன்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரி செல்ஃபி மோகம் ஒருத்தரை பாதிக்கிறதுக்கு வெளியில கொண்டு வர்றது, குடிக்கிறவங்களை வெளி கொண்டு வர்றதுக்கு இது நிறைய முகாம்கள் இருக்கு. இப்ப இதுல என்ன முகாம்கள் கொண்டு போவீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க இதை பற்றி?
இல்ல, முதல்ல நம்ம விலங்குகளை பற்றி, மனிதர்களை பற்றிய அறிவே நமக்கு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இதுல விலங்குகளை பற்றின அறிவு வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இருக்கு. நம்ம வந்து தொடர்ந்து யானைகள் பற்றியெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சுட்டு வர்றோம். யானைகள் வசிக்கக்கூடிய இடத்துலதான் நான் வந்து பக்கத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். வாரத்துக்கு 2-3 முறை அந்த காடுகளுக்குள்ள தான் போயிட்டு இருக்கிறோம். அந்த பழங்குடி மக்களோடு நம்ம பேசுறோம். அவர்கள் ஆதிக்குடி மக்கள் எல்லாம் பேசும்போது யானைகள் அன்றாடம் அவங்க பாதையில வலசை வந்துட்டு போற இடத்துல பேசுறோம். மிகவும் ஒரு நுண்ணியமான நுட்பமான அறிவு கொண்டது, உணர்வு கொண்டது. ஒரு யானை வந்து கிட்டத்தட்ட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய துதிக்கையிலேயே வந்து ஏராளமான நரம்பு கூட்டங்கள் இருக்கின்றன. அதனால நம்ம வந்து தொடுகின்ற ஒரு ஸ்பரிசத்தை விட அது வந்து நிலத்துல வந்து துதிக்கையை வச்சதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் தொலைவில் எங்க தண்ணி ஓடுது, நில அதிர்வு வருதா என்பதை கூட அது பார்க்க முடியும். அதே போல அதனுடைய துதிக்கை, நீளமான துதிக்கை என்பது வந்து விளையாட்டானதல்ல, அது மூக்கு. ஸோ எங்கிருந்தாலும் எவ்வளவு தொலைவில் வந்து ஒரு வாழைப்பழம் இருந்தாலும் பலாப்பழம் இருந்தாலும் அதை வந்து உணரக்கூடிய தன்மை கொண்டது. ஆக அந்த அளவுக்கு ரொம்ப வந்து ரொம்ப நுட்பமான. அதனாலதான் நம்ம வந்து குறிப்பா தமிழர்கள் வந்து ஏன் யானையை வந்து ஒரு வழிபடு கடவுளா வச்சாங்கன்னா அதனுடைய நுண் அறிவுக்கு தான். அந்த நுட்பமான அறிவுக்காக தான் அதை வந்து வணங்கிட்டு இருக்கிறது காரணமே. அப்படிப்பட்ட யானைகளை கோயில்ல வளர்த்துறாங்க அப்படின்னா இது காலங்காலமா வளர்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாங்களா. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய யானைகளே ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கு. காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய யானைகளே இன்று வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் மக்கள் இந்த வந்து தங்கும் இடங்கள், அப்புறம் அதே போல விவசாய நிலங்களாக மாற்றி அது என்னமா அதோட மாத்தினா பரவாயில்ல, சுத்தி எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டுறாங்க. ஆக அன்றாடம் வலசை வந்து கொண்டிருந்த தண்ணீருக்காக சென்று கொண்டிருந்த யானைகள் எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்ட காரணத்தினால அது வந்து அதுல ஷாக் அடிக்கிற காரணத்தினால அது வேறு வழித்தடத்துக்கு போக வேண்டியதா இருக்கு. அப்ப அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய முதல்ல வந்து இந்த இடத்துல இருந்து அது பசி இருக்கும், தண்ணி தாக இருக்கும், இங்க இருந்து 5 ஸ்டெப் எடுத்து போனா தண்ணி குடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது 5 கிலோமீட்டர் சுற்றி வரணும் அப்படிங்கும் போது வந்து அதனுடைய கோபம் அதிகரிக்கும். அப்ப அந்த டிஸ்ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கக்கூடிய யானைகளுக்கும் அது தெரியும். ஒரு காடுகளுக்குள்ள ஒரு யானை வந்து டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னா அது நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கோவில் இருக்கக்கூடிய யானையும் உணர முடியும் அதை.
இந்த அடிப்படை அறிவை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக ஒட்டுமொத்தமான ஒரு டிஸ்ட்ரெஸ்ல வந்து எல்லா யானைகளுக்குமே இருக்கிற சமயத்துல இப்போ மக்கள் வந்து போயிட்டு வந்து பொதுவாகவே பிற வீட்டு விலங்குகளை வந்து அது நாயா இருந்தாலும் பூனையா இருந்தாலும் நாம் தொடக்கூடாது என்பது அடிப்படை. ஏனென்றால் அது வந்து அதனுடைய உரிமையாளருக்கு தான் கட்டுப்பட்டதா இருக்கும். அப்ப அது உரிமையாளருக்கு கட்டுப்பட்ட போது எல்லா நாய்களையும் எல்லா விலங்குகளையும் நம்ம கை வைக்கும் போது அது வந்து முதல்ல அதுக்கு வந்து ஒத்தே வராது. சிலதெல்லாம் வந்து திருப்பி கடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது யானை இவ்வளவு நுட்பமான யானையை வந்து இவ்வளவு தொடாமல் தூரத்துல நின்று பார்த்துட்டு போகலாம். அது ரியாக்ஷன் எதுவுமே யானை வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி டக்கு டக்குன்னு முகத்தை காமிக்காது. ஆனா அதுக்குள்ள இருக்கும். ஏன்னா யானையுடைய வேகம் என்னன்னா நின்ன இடத்துல இருந்து உடனடியா கிளம்புனா கூட 30ல இருந்து 40 கிலோமீட்டர் வேகத்துக்கு அதனால ஓட முடியும். யானையினுடைய கால்களே நீங்க வந்து பாத்தீங்கன்னா 3 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய துதிக்கை வந்து 5 அடி. அப்போ யானை வந்து ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சதுன்னா ஒரு 3 அடி பிளஸ் 5 அடி 8 அடிக்கு வந்து அதனுடைய கை வந்து ஆக்சஸ் ஆகும். அப்ப 10 அடிக்கு வந்து நம்ம, ஆனால் நம்ம 2 கால்களை வைத்துக் கொண்டு நம்ம ஓடுறது வந்து அவ்வளவு வேகமா ஓட முடியாது. எனவே யானை ஈஸியா வந்து நம்மளை வந்து பிடித்து விடக்கூடிய ஆற்றல் கொண்டது. எனவே இப்படிப்பட்ட யானை வந்து ரொம்ப கவனமாக கையாள வேண்டும் அப்படிங்கிறதா இருக்கு. அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த யானைகளுக்கு முதுமலையில கூட்டிட்டு போய் ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் வந்து ஒரு புத்துணர்ச்சி முகாமெல்லாம் நடத்திட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில இங்க வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறது, கேமரா வைத்துக் கொண்டு அதற்கு இரிட்டேஷன் பண்றதெல்லாம் அதுக்கு பிடிக்காது. அது எப்பவுமே யானை வந்து ரியாக்ட் பண்ணும். அது வந்து பிடிக்கல அப்படின்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம், அப்ப தள்ளி வந்துடலாம். அதையும் தாண்டி அது ரியாக்ஷன் பண்ணாமே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அது நெட்டி தள்ளிட்டு போயிடும். அதுக்கு ஏன்னா அது நம்மளை போட்டு மிதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனுடைய எடைக்கு வந்து காலத்துக்கு மேல வச்சாலே நம்ம வந்து உயிர் போயிடும். ஸோ இதை முதல்ல நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். எனவே யானைகள் அட்டூழியம், அப்புறம் யானை வந்து கொன்று விட்டது அப்படின்னு சொல்றதே முதல்ல தவறு. திருச்செந்தூரில் யானை பாகனை கொன்று விட்டதுங்கிறதே கொடூரமான ஒரு சொல்லாடல். அது எப்படி பத்திரிகை ஊடகங்கள் மனசாட்சியே இல்லாம போடுறாங்கன்னு தெரியல. அது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அது வந்து தாக்கி இருக்கு, அவ்வளவுதான். அதுல மரணம் அடைஞ்சிருக்கான், அதுதான் சொல்லணுமே தவிர அது கொன்றது அப்படின்னா அதன் பர்பஸா திட்டமிட்டு வா கபாலி நாளைக்கு இவனை போய் கொன்றலாம் நைட்டு திட்டமிட்டு போயிட்டா கொன்னுது அது. அது அதெல்லாம் தெரியாது அதுக்கு. அது ரொம்ப இயல்பாக அதை வந்து தள்ளி விட்டா கூட போதும், இறந்து விடக்கூடியது. எனவே இது போன்ற எல்லாம் யானைக்கு வந்து எப்படி வந்து மக்கள் அதை அணுக வேண்டும், அது கோவில் யானையாக இருந்தாலும் என்பதை முதலில் பாகன்களே சொல்லித் தரணும். இன்னைக்கு யானைகள் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த பாகன்கள் எல்லாம் வந்து நிறைய யூடியூப் சேனல் வந்ததுக்கு பிறகு நான் பாரு இந்த யானை நான் சொல்றதெல்லாம் கேட்குது, இந்த யானை இப்படிலாம் சொல்றது கேட்குதுன்னு ஓவரா பாப்புலர் பண்றாங்க. அப்ப பாக்குற மக்களுக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம போய் யானை ஈஸியா ஆக்சஸ் பண்ணிட முடியும், தொற்ற முடியும் அப்படின்ட்டு போறாங்க. அது பாகனுக்கு வந்து இதா இருக்கும். ஆனா வந்து நீங்க மற்ற ஆட்கள் அதை வந்து வேற தான் பார்க்கிறது. அப்ப இவங்க ஒரு ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது, ஓவர் உரிமை எடுத்துக்கிறது யானைகிட்ட அப்படிங்கிறது அதுக்கு நிச்சயமாக எரிச்சலை ஊட்டக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. அந்த எரிச்சலின் விளைவாகத்தான் அது நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அதனுடைய கண்கள், அதனுடைய இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரானிக் வச்சிருந்தாலும் கூட இந்த எலக்ட்ரானிக் கருவிகளை நம்ம வந்து கிராஸ் பண்ண முடியுதோ இல்லையோ, நிச்சயமா அந்த துதிக்கை மூலமாக அந்த கதிர்வீச்சுக்கள் ஏதாவது ஒன்று அதுக்கு எரிச்சலை உண்டாக்கிக்கணும். ஒருவனை வந்து தூக்கி போட்டு முதிக்கிற அளவுக்கு அது வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிருக்கு அப்படின்னா அந்த செல்போனினுடைய அந்த டிஸ்டர்பன்ஸ் எவ்வளவு பெரிய டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வெறுமனே கையை கால் ஆட்டினா கூட தள்ளி விட்டு போயிடும். அப்ப அதை தாண்டி ஏதோ இருக்கு. ஸோ இது ஒரு இந்த தகவல் உண்மையா இருந்ததுன்னா இது மிகவும் கவனமாக யானைகளை எவ்வளவு தொலைவில் இருந்து பார்க்கணும், பக்கத்துல வரக்கூடாது, அதற்கு எந்த உணவு கொடுக்கக்கூடாது என்பதெல்லாம் சொல்லி வந்தீங்கன்னா யானை வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருங்க என்பதை வந்து இந்து சமய அறநிலையத்துறை தான் முதல்ல அதை உறுதிப்படுத்தும். அதை விட்டுட்டு நீங்க வந்து
இல்ல இப்ப வந்து இது சொல்ல விரும்புற, குறுக்கிட விரும்புறேன். ஏன்னா இப்ப இந்த கோயில் யானைகளை மட்டும் இல்ல, காட்டு யானைகளோட நீச்சல்ல பாத்தீங்கன்னா பசங்க குடிச்சிட்டு அந்த வாலை புடிச்சு இழுக்கிறது. இந்த யானை திரும்பி இருந்தா வாலை புடிச்சு இழுக்கிறது. ஏன்னா அது திரும்ப கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அந்த வாலை புடிச்சு இழுக்கிறது. அப்புறம் அது ஓடி வருது, இப்ப ஃபாஸ்டா ஓடுறது, இங்க இன்னொருத்தர் வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி அடிக்கடி நான் பாக்குறேன். அந்த யானையை தொந்தரவு பண்றது, கத்துறது, கிட்ட போய் கத்திட்டு அவங்க ஓடி வரும்போது இவங்க ஃபாஸ்டா ஓடி அதில் நிக்கிறது, அப்புறம் பயம் காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கூட அரசு கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க குடிச்சிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அந்த பசங்க. யானைகள் அப்படி இல்லைல்ல, அது காட்டுல அவங்க அவங்க இடத்துக்கு நம்ம தேடி பிடிச்சி தொந்தரவு பண்றது தப்பு தானே.
நீங்க யானையினுடைய வாழையெல்லாம் பிடிக்கிறதுங்கிறது வந்து அது ஏதோ வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான யானையா இருந்தா தான் பிடிக்க முடியும். இல்லாட்டி அதை வந்து முதல்ல உதைக்கிறதே காலில் தான் உதைக்கும். அதனால வந்து கால்
காலை இல்ல இல்ல, இது காட்டு யானை, நான் சொல்றது காட்டு யானை. காட்டுல வந்து இந்த ஒரு கொலைய ஒடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பையன் பின்னால வந்து இழுக்கிறான். உடனே காலை வச்சுதான் தாக்குது பின்னால, அந்த மாதிரி ஓடி வர்றது, திருப்பி பண்றது.
ஆமா முதல்ல இல்ல அது முதல்ல காலில் தான் ஒடிக்கும். அது என்ன பண்ணும்னா விளையாடுறான்னு நினைச்சுக்கும் முதல்ல. ஒரு சின்ன பையலா தான் அது குழந்தையா தான் பாக்குது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து அது வந்து வேற வழி இல்லை, கோவம் வந்துச்சுன்னா தான் சார்ஜ் பண்ண ஆரம்பிக்கும். சார்ஜ் பண்ணுச்சுன்னா நீங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. அதெல்லாம் விளையாட்டு கிடையாது. நம்ம வேணா அவங்களுக்கு அந்த இளங்கன்று பயமறியாதுன்னு தெரியும், இல்ல வந்து குடிபோதையில தான் பண்றாங்களே தவிர யானையிடம்லாம் நீங்க வந்து அவ்வளவு விளையாட்டுத்தனமா நம்ம வந்து பண்ண முடியாது. ஏன்னா அது ஆற்றல், அதிகமான ஆற்றல். அது சாப்பிட்டு இருக்கிற நேரத்துல பண்ணும்போது நம்ம என்ன அது என்ன நினைக்குன்னா எறும்பு நம்மளை எறும்பு கடிச்சா தட்டி விடுமில்ல, அந்த மாதிரிதான் தட்டி விடும். அது ரொம்ப வந்து பண்ணாதான் அப்புறம் தூக்கி போட்டு முதிக்கும். அது அது எப்படியெல்லாம் வந்து முதிக்கும், எப்படியெல்லாம் வந்து தள்ளும் ஒரு மனிதர் அப்படின்னா அதுல இருந்தே கண்டுபிடிச்சிக்கலாம். அது வெறுமனே ஜஸ்ட் வந்து தந்தத்துல லைட்டா தள்ளி விடும், அப்புறம் முதுகுல உரசிட்டு போகும், இல்லாட்டி காலில் எட்டி உதைக்கும். ஒரு சிலரை வந்து பார்த்துருக்குற இதே நான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல ஒருவரை வந்து தூக்கி மேல இருந்து கீழே விட்டுருச்சு. இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நெஞ்சு மேலேயே வந்து காலை வச்சு மிதிக்குது. அப்போ ஒவ்வொன்றுலயும் அதுல தாக்குதல் முறையில வந்து ஒவ்வொன்றுலயும் வந்து மிக நுட்பமா இருக்கும் அது. அதனால அது அவ்வளவு ஒரு அறிவார்ந்த ஒன்று அது. எனவே யாரை எப்படி தாக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கும். எவ்வளவோ நீங்கள் வந்து மதம் பிடித்த ஒரு யானை கூட வந்து பார்த்தீங்கன்னா பச்சிளம் குழந்தையை பார்த்தா ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு போறதை பார்க்கிறோம். நீங்க காணொலியில பார்த்திருக்கலாம், ஒரு ஆமை வந்து ஒரு பக்கம் இருந்து இந்த ரோட்டு கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும், யானை வேகமா வரும், இது மெதுவா நடந்து போயிட்டு இருக்கும். என்னடா நம்ம கால் பின்னாடி வர யானை கால் பட்டா அது மிதிச்சிருமேன்னு சொல்லிட்டு அழகா தூக்கி ஓரமா வச்சுட்டு போற யானையெல்லாம் நம்ம பார்க்கிறோம் நம்ம. எனவே அவ்வளவு ஒரு அன்பான ஒரு உயரிய பிராணி. ரெண்டாவது, அதை நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்கு. ஏன்னா யானைகள் காடுகளுக்குள் அழிந்தால், புலிகள் அழிந்தால் காட்டு வளம் வந்து சீரழிந்து விடும். காட்டு வளம் சீரழிந்தால் நாட்டினுடைய வளமும் சீரழிந்து விடும் அப்படிங்கிறத கவனத்துல வச்சுக்கணும். எனவே இதை பிராட் மைண்டா பார்க்கணும். நம்ம சும்மா வந்து யானையை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு அடைச்சி போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத, அது ஒரு ஒரு பழகக்கூடிய விலங்கு தான். அது நம்ம மனிதனால் பழகி மனிதனோடு வாழக்கூடிய விலங்கு வகை சேர்ந்ததுதான். எனவே அதுல வந்து நீங்க வளர்ப்பு பிராணியாகவும் அதை வளர்த்தலாம், காட்டு பிராணியாகவும் விட்டுறலாம். அதனுடைய விடுதலை, அதுக்கு பிடிக்கலையா நீ போமா, உன் பாட்டுல போய் காட்டுக்குள்ள போய் இருந்தீங்கன்னா இருந்துட்டு போக போகுது, அது அவ்வளவுதான். ஆனால் சிறு வயதுல இருந்து அதை வந்து நீங்க வந்து வளர்ப்பு பிராணியை வளர்த்தீங்கன்னா அது அது இறக்கும் வரையிலும் அது தன்னை குழந்தையாகவும் பாகனை வந்து கட்டுப்பாடாக தான் பார்த்துட்டு இருக்காது. அதுக்கு மதம் பிடிக்கிற சூழ்நிலையை தான் வந்து அது பாகனத்தான் முதல்ல தூக்கி போட்டு மிதிக்கும். என்ன காரணம்னா அவன் தான் நம்ம ஓவரா டார்ச்சர் பண்றான். இப்போ கணவன் மனைவிலே இருக்குது, கோவம் தான் யாரை பிடிச்சி அடிக்கிறாங்க, எங்கடா புருஷனை காணான்னு தான் மனைவி தேடுவாங்க. அதே போல கணவன் வந்து மனைவி தான் தேடுவாங்க. காரணம் என்னன்னா அவங்கள தான் ரொம்ப அட்டாச்சா இருக்காங்க. அவங்களுக்குள்ள இரிட்டேஷன்ஸ், கோவம், ஊடல் கூடல் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் அந்த நேரத்துல என்ன ஆகுன்னா மதம் பிடிச்ச நேரத்துல வச்சு முதிக்க தோணும். ஸோ அதனால பெரும்பாலும் மதம் பிடிச்சிருச்சு அப்படின்னா பாகன்கள் பக்கத்திலே போக மாட்டாங்க. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3-4 நாட்களுக்கு வந்து பக்கத்திலே போக மாட்டாங்க. பாகன்கள் ஓடி போயிடுவாங்க. உதவி பாகன்கள் வேற யாராவது வச்சுதான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானையை வந்து அப்படியே அமைதிப்படுத்துவாங்க. ஸோ அவ்வளோ நிறைய இருக்கு. அதனால இதெல்லாம் வந்து கோவில் உள்ள பாகன்களுக்கு தெரியும். அப்ப அரசாங்கம் அவர்களோடு அமர்ந்து உங்களுக்கு என்ன வசதிகள் வேணும், இன்னும் வந்து யானை டிஸ்டர்ப் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன வேணும்னு கேட்டு அரசாங்கம் செய்ய வேண்டியது அரசுடைய கடமையா நம்ம பார்க்கிறோம். காடுகளுக்குள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வனத்துறை மிகுந்த நல்ல செயல்பாடுகள்லாம் பண்றாங்க. காடுகளுக்குள் அத்துமீறி போறவங்க வர்றவங்க எல்லாம் வந்து கட்டுப்படுத்துறாங்க, தண்டம் ஃபைன் போடுறாங்க. அதையும் தாண்டி பொறுப்பு இல்லாம போயிட்டு குடிபோதையில பாட்டில் உடைச்சு போடுறது. ஒரு பாட்டில் உடைச்சு போட்டு ஒரு யானையினுடைய காலில் ஏறிச்சுன்னா அந்த யானை படுற பாடு அது கொடூரமானது. ஏன்னா அது நடக்க முடியல. அது ஒரு நாளைக்கு 200 கிலோ உணவு சாப்பிட்டாகணும், இலதழை சாப்பிட்டாகணும், 250 லிட்டர் தண்ணி குடிச்சாகணும். அப்ப காலில் புண்ணாயிருச்சுன்னா அதனால நடக்க முடியல அப்படின்னாலே 2-3 நாட்கள்லயே அது சாப்பிடல அப்படின்னா இறந்துடும். ஸோ இப்படிப்பட்டதெல்லாம் இருக்கு. எல்லா விலங்குகளுடைய காலிலும் இந்த பாட்டில்கள் வந்து ஏறுவது அப்படின்னு முதல்ல மனிதர்கள் மனிதர்களா நடந்துக்கணும். அப்பதான் நீங்க வந்து விலங்குகள் வந்து காப்பாற்றப்படும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தா சொல்லிக்கிறேன்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.